வணக்கம். பதிவுத்துறை வந்து சமீபத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலத்தின் வழிகாட்டி மதிப்பில் வந்து மாற்றம் சீரமைப்பு பணிகள் வந்து செஞ்சுருந்தாங்க. அவங்க எப்படியெல்லாம் நிலத்தின் வழிகாட்டி மதிப்புக்கு சீரமைப்பு பணிகள் செஞ்சாங்க என்பதை பற்றிய தமிழக அரசினுடைய ஒரு செய்தி வெளியீடு தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. செய்தி வெளியீடு நாள் பாருங்க, ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தமிழ்நாடு முத்திரை மதிப்பீடு வெளியீடு மற்றும் திருத்தம் செய்வதற்கான மதிப்பீட்டு குழு அமைத்தல் விதிகள் இரண்டாயிரத்தி பத்து விதி நான்கின் படி ஒவ்வொரு வருடமும் வழிகாட்டி மதிப்பு சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதியில சொல்லியிருப்பதாக இதுல சொல்லியிருக்காங்க. வழிகாட்டி மதிப்பினை சீரமைக்கவும் வழிகாட்டியில் உள்ள முரண்பாடுகளை களையவும் புதிய வழிகாட்டி மதிப்பு நிர்ணயித்தலுக்கான நெறிமுறைகளை பதிவுத்துறை தலைமையிலான மதிப்பீட்டு குழு கடந்த இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கூடி வகுத்தளித்தது. இதனை பின்பற்றி மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையிலான துணை குழுக்களால் மதிப்பு நிர்ணயம் செய்யும் நடவடிக்கை துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான துணை குழுக்கள் மே மாதம் முதல் வாரத்தில் கூடி மைய மதிப்பீட்டு குழுவின் அறிவுறுத்தல்களின்படி வரைவு சந்தை வழிகாட்டி தயாரிக்க அந்தந்த மாவட்டத்தில் பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகளையும் பொதுமக்களின் கருத்துக்களை கோருவதற்கான நடைமுறைகளையும் வகுத்தளித்தனர். இப்பணிகள் துணைக்குழுக்களால் தொடர்ந்து சீராய்வு செய்யப்பட்டன. பொதுமக்களிடமிருந்து அறியப்பட்ட சொத்துக்களுக்கான சந்தை மதிப்பு மற்றும் விற்பனை புள்ளி விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு வரைவு வழிகாட்டி பதிவேடு தயாரிக்கப்பட்டு துணை குழுக்களால் வரைவு வழிகாட்டிக்கு ஒப்புதல் அளித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவ்வாறு தயாரிக்கப்பட்ட வரைவு வழிகாட்டி பதிவேடுகள் பொதுமக்கள் பார்வையிட ஏதுவாக பதிவுத்துறை இணையதளத்திலும் சார்பதிவாளர், வட்டாட்சியர் போன்ற முக்கிய அரசு அலுவலகங்களிலும் வைக்கப்பட்டன. அவ்விவரம் உள்ளூர் செய்தித்தாள்களில் மாவட்ட ஆட்சியர்களால் செய்திகள் வெளியிடப்பட்டன. மேலும் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆட்சேபனைகளை தெரிவிப்பதற்கு பதினைந்து நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டன. மாவட்ட துணைக்குழு மூன்றாவது முறையாக கூடி வரைவு சந்தை மதிப்பு வழிகாட்டியின் மீது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட ஆட்சேபனை மற்றும் கருத்துரைகளை பரிசீலனை செய்தது. முரண்பாடுகள் உள்ள நிலையில் அதனை களைந்து புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டியினை முழுமையாக அங்கீகரித்து மாவட்ட துணைக்குழுக்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றி மைய மதிப்பீட்டு குழுவிற்கு அனுப்பி வைத்தன. பதிவுத்துறை தலைவர் தலைமையிலான மைய மதிப்பீட்டு குழு இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை நான்கு மணி அளவில் கூடி மாவட்ட துணைக்குழுக்களால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இவ்வாறாக முரண்பாடுகள் களையப்பட்ட புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டியினை ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைமுறைப்படுத்தப்படலாம் என முடிவு செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டியானது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் விழுப்புரம் வருவாய் மாவட்டம் நீங்கலாக தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு பதிவுத்துறை தலைவர் வந்து இந்த செய்தி வெளியீடுல சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டிய பதிவுத்துறை வெப்சைட்டில் எப்படி பார்க்கறது, எப்படி செக் பண்ணுறது என்பதை பற்றி ஒரு புதிய வீடியோ பதிவு நமது சேனலில் விரைவில் வெளியிடுகிறோம்.